குத்தால காற்று குளு குளு குளுன்னு சீசனு, சாரல் மழை அருமையாக இருக்குது. வெயிலையே காணும், வெயில் எங்கே போச்சுன்னே தெரியல. சூரியனே சோழியை முடிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது இந்த மேகாத்து சீசன், குத்தால சீசன் அருமையாக இருக்குங்க. ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சூப்பர் இடம். தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா, நம்ம கெங்குசாமி நாயுடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பக்கத்தில் இடத்த கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டியா ஸ்கூலை, ஜம்முன்னு இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் தான். தார் ரோடு ஃபேஸ்லேயே கொண்டாந்துருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ரோட்டு முகப்பு நமக்கு ஒரு இரநூறு அடி இருக்குங்க. நம்ம பார்க்க வந்த லேண்டு இதுதான். பார்த்துக்கோங்க, வீடியோவில் நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் இடம். நமக்கு மூணு பாதை இடத்துக்கு கிடைக்குங்க. இந்த தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம அந்த பைக் நிற்க பாருங்க, இந்த பைக் நிற்கல, அது ஒரு பதினஞ்சு அடி பாதை. ஒரு ஃபென்சிங்கை தாண்டின உடனே ஒரு முப்பது அடி பாதை. மொத்தம் இடத்துக்கு மூணு பாதை இருக்குது. தார் ரோட்டு முகப்பு ஒரு இரநூறு அடி இருக்குது. மூணு பேர் அண்ணன் தம்பி, மூணு பேர் அண்ணன் தம்பியில் ரெண்டு பேர் கொடுக்குறாங்க, ஒருத்தர் கொடுக்கல. பங்குலாம் பிரித்து தான் வச்சுருக்காங்க. மூணு பேர்த்தில் ரெண்டு பேர் தான் இப்போ கொடுக்குறாங்க இடத்த. மொத்தம் ஒரு ஏக்கர் எட்டு செண்டு. பின்னாடி வந்து இவங்க முன்னாடி ஃபயர் ஆஃபீஸ் நடத்திருக்காங்க. இந்த லேண்டு ஓனரே முன்னாடி ஃபயர் ஆஃபீஸ் நடத்திருக்காங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் திரும்ப இந்த இடத்துல ஃபயர் ஆஃபீஸ்லாம் போட முடியாது. ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கனால நமக்கு லைசன்ஸு கொடுக்க மாட்டாங்க. இங்கேருந்து திருவேங்கடம் ரெண்டு கிலோமீட்ரு, திருவேங்கடம் மெயின் ரோடு இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு தான். தார் ரோடு ஃபேஸ்லேயே இடத்த கொண்டாந்துருக்கா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, குடோன் பர்பஸ்ஸு என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம் இடத்த. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடம், எடுத்து போடுங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கு. இதில் வந்து நமக்கு பதினஞ்சு அடி பாதை. இந்த வண்டி நிற்கல, அது பதினஞ்சு அடி பாதை. ஃபென்சிங்கை தாண்டினோடனே முப்பது அடி பாதை, தார் ரோடு பேஸ், மூணு பாதை இடத்துக்கு இருக்குது. தரமான லேண்டு, நமக்கு நேரடி ஓனர் தான். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் இடங்கள் இருக்குது. தரமான இடமா தான் நம்ம போடுறோம். நம்ம போடுறது எல்லாமே டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் உங்களை சிட்டிங்கில் விட்டுருவோம். சூப்பர் சொத்து இன்றைக்கும் கொண்டாந்துருக்கேன். தார் ரோடு ஃபேஸ்லேயே திருவேங்கடம் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்ரு, தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா. தரமான இடம். மெயின் ரோடு இங்கேருந்து நமக்கு ஐநூறு மீட்ரு, திருவேங்கடம் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்ரு. இதான் இடம். திரும்ப ஒரு வாட்டம் நல்லா காமிச்சிரு. நேரில் வாங்க, கால் பண்ணிவிட்டு நேரில் ஒரு தடவை சைட் விசிட் வாங்க. உங்களை கூட்டே வந்து காமிக்கேன். பிடிச்சின்னா டேரெக்டாக இடத்துக்காட்டே நீங்கள் ரேட்டு பேசுங்க. மொத்தத்தில் இந்த ஒரு ஏக்கர் எட்டு சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ரேட்டு பேசலாம்.